எனவே இன்று நமது கதையின் தொடக்கம் சர என்ற பெயருடைய ஒரு பெண்ணை காட்டுகிறது. அவளுக்கு ஒரு நேர்காணலுக்கு அழைப்பு வருகிறது. அது வாஷிங்டன் டிசியில் நடைபெற வேண்டும். இப்போது அவள் அங்கு செல்ல ஆரம்பிக்கிறாள். ஆனால் அவள் அங்கு செல்ல முயற்சிக்கும் போது பாதையில் பல தடைகள் ஏற்படுகின்றன. எங்கு சென்றாலும் அவள் பாதை முடிந்துவிட்டது என்று காண்கிறாள். இதனால் அவளுக்கு பல முறை வேறு வழிகளை எடுக்க வேண்டியதாகிறது. இப்போது அவள் வேறொரு பாதையில் செல்லத் தொடங்கும் போது வழியில் ஒரு காரை காண்கிறாள். அங்கு இரண்டு சிறுவர்கள் இருக்கிறார்கள். இந்த இரண்டு சிறுவர்களின் பெயர்களும் ஹோலிஸ்டர் மற்றும் பேண்ட். இப்போது அவள் தன் காரை இங்கே நிறுத்தினால் அந்த மக்கள் அவளை நிறுத்தி அதைச் செய்யத் தொடங்குவார்கள். இப்போது இந்த கொடூரமான மக்களிடமிருந்து தனது உயிரை காப்பாற்ற ஸ்வாரா அங்கிருந்து கால்நடையாக ஓடத் தொடங்குகிறாள். இப்போது அந்த இருவரும் அவளை பின்தொடர்கிறார்கள். ஆனால் ஸ்வர் காலில் ஓடிக்கொண்டே காடுகளின் மையத்தில் சென்று விடுகிறாள். அவள் காலில் ஓடிக்கொண்டே ஒரு ஆற்றின் அருகில் வந்து சேருகிறாள். இரவு ஆகிறது. ஆனால் அவளுக்கு இங்கு இருந்து செல்ல எந்த வழியும் இல்லை. எனவே அவளுக்கு இங்கு இரவு கழிக்க வேண்டியிருக்கும். மற்றொரு பக்கம் பாதையில் கிடந்த கைவிடப்பட்ட கார் பார்த்து போலீசார்களும் அங்கு வந்து அந்த கார் குறித்து அருகிலுள்ள மக்களிடம் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறார்கள். இதன் மூலம் அவர்கள் ஹோலிஸ்டர் மற்றும் பக் என்ற இளைஞர்களிடம் கூட வந்து சேருகிறார்கள். ஆனால் அவர்கள் அந்த கார் குறித்து எதுவும் தெரியாது என்று மறுக்கிறார்கள். மற்றொரு பக்கம் நாங்கள் ஸ்வரை காண்கிறோம். அவள் 24 மணி நேரமாக எதுவும் சாப்பிடவில்லை. அவளின் உடலில் மிகவும் குறைவாக உள்ளது. அங்கு ஸ்வர் மீண்டும் தூங்குகிறாள். மற்றும் காலை அவளது கண்கள் திறக்கும்போது அவள் வேறு ஒருவரின் வீட்டில் இருக்கிறாள். அங்கு லால் என்ற ஒரு இளைஞன் இருக்கிறான். ஸ்வர் தூங்கும்போது அவன் அவளது கால்களில் பட்டி கட்டுகிறான். ஆனால் ஸ்வருக்கு இந்த இளைஞன் அவளுக்கு சேதம் செய்ய வேண்டியதற்காகவே உதவுகிறான் என்று தோன்றுகிறது. இப்போது ரொட்டி தருகிறான். ஸ்வர் அவனுக்கு எல்லாவற்றையும் சொல்கிறாள். இந்நிலையில் ஹோலிஸ்டர் பக் ஸ்வரை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். பாதையில் ஸ்வரின் ஆடை கிடைக்கிறது. அவர்கள் ஸ்வர் இருக்கிறாள் என்று நம்புகிறார்கள். இரண்டு இளைஞர்கள் லாலின் வீட்டிற்கு வந்து சேருகிறார்கள். அவர்கள் சந்தேகம் கொள்ளுகிறார்கள். போலீசார் ஹோலிஸ்டர் பக் இளைஞர்களிடம் சேருகிறார்கள். இங்கு போலீசாரர்கள் கூறுகிறார்கள், நீ அந்த பெண்ணை காடுகளுக்கு ஓடச் சொன்னாய், இது நல்லது இல்லை. இங்கு போலீசாரும் ஹோலிஸ்டர் மற்றும் பக்குடன் இணைந்திருப்பதை நாங்கள் அறிகிறோம். மற்றொரு பக்கம் நாங்கள் காண்கிறோம், ஸ்வர்லாலுக்கு சொல்கிறாள், அவளுக்கு வாஷிங்டன் டிசிக்கு மிகவும் விரைவாக செல்ல வேண்டும், ஏனெனில் அவளுக்கு ஒரு நேர்காணல் உள்ளது. அப்போது லோயல் கூறுகிறான், அடுத்த வாரம் ஹோலிஸ்டர் மற்றும் பக் இருவரும் வெளியே செல்லப் போகிறார்கள். அவர்களின் கார் எனக்கு வந்தால் நான் உன்னை அங்கு விடுவேன். அப்போது ஒரு நாள் ஹோலிஸ்டர் மற்றும் பக் இருவரும் லாலின் வீட்டிற்கு வருகிறார்கள். சோ அப்படின்னு இது அந்த நேரத்துல அவங்க ஸ்வரை காண்றாங்க. மற்றும் அதுக்கிடையில அவங்க இருவரும் குண்டு முனையில இந்த இருவரையும் பிடிக்கிறாங்க. அப்போது லால் கூறுகிறான், நான் இதனை இங்கு வேலை செய்ய வைத்திருக்கிறேன். இப்போது ஸ்வர் காஃபி கிண்ணத்தை ஓவலில் வைக்கிறாள். அப்போது ஓவனில் இருந்து ஒலி வருகிறது. சோ இப்போது ஹோலிஸ்டர் ஓவலின் அருகில் செல்கிறான். அப்போது அது மிகவும் பெரிய வெடிப்பு ஆகிறது. இந்த வெடிப்பில் ஹோலிஸ்டரின் உயிர் போகிறது. இப்போது சாயரும் லாயலும் வெளியே வருகிறார்கள். இந்த நேரத்தில் லோயல் மிகவும் காயமடைந்து விடுகிறான். இப்போது இங்கு பக்லாலுக்கு குண்டு அடிக்கப் போகிறான். ஆனால் அப்போது அந்த போலீசாரன் அங்கு வந்து இந்த இருவரையும் குண்டு அடிக்கிறான். இப்போது இங்கு ஸ்வர் ஓடிக்கொண்டே மிகவும் தொலைவில் சென்று விட்டாள். அப்போது அவள்